சொந்த ஊர் பயணம். பதினேழு வருடங்களுக்கு பிறகு சொந்த ஊர் செல்ல முடிவு எடுக்கிறார் பொன்னையன். ஆம், முடிவெடுத்து விட்டார். அவருடன் வேலை செய்யும் நபர்கள் மற்றும் கான்ட்ராக்டர்ஸ் அனைவரிடமும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்துடன் சொல்கிறார். அனைவரும் போய் வரச் சொல்கின்றனர். பொன்னையன் இத்தனை காலமாக சிறுக சிறுக சேமித்த பணம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அக்காக்களுக்கும் தம்பிகளுக்கும் துணிமணிகள், அப்பாவிற்கு வேட்டி சட்டைகள் என்று தன் குடும்பத்திற்கு தேவையானதை தேடி தேடி விதவிதமான பொருட்களை வாங்குகின்றார் பொன்னையன். புறப்படுகின்றார் பொன்னையன். தூத்துக்குடியிலிருந்து பேருந்து பயணமாக. பேருந்து பயணம் நான்கு அல்லது நாலரை மணி நேரமாகும். பேருந்து சென்று கொண்டிருக்கின்றது. பேருந்தில் தூக்கம் வரவில்லை பொன்னையனுக்கு. பதினேழு வருடங்களுக்கு பிறகு தன் சொந்த ஊருக்கு செல்லும் ஆர்வம். ஆமாம், அப்பா எப்படி இருப்பாங்க, அக்காமார்கள் எப்படியும் பெரிய ஆளாக இருப்பாங்கல்ல, கல்யாணம் பண்ணுற வயசு இருக்கும், நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தம்பிங்க மூணு பேரும் படிச்சிட்டு இருப்பாங்க, என்ன அடையாளம் தெரியுமா தம்பிகளுக்கு என்று பயணத்தின் போதே பல எண்ணங்களோடு அமர்ந்திருக்கும் பொன்னையன். நாகர்கோவில் பேருந்து நிலையத்தில் பஸ் நிற்க அங்கிருந்து புத்தன் சந்தைக்கு பஸ் ஏறுகின்றார் பொன்னையன். பின்பு புத்தன் சந்தையில் இறங்கி சொந்த ஊருக்கு போவதற்கு பொன்னையன் வழி கேட்கிறார். பஸ் வரும் என்கிறார்கள். காத்திருக்கின்றார் பொன்னையன். பஸ் வருகின்றது. பஸ்ஸில் ஏறுகின்றார். பஸ் புறப்படுகின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் தெற்றிக்குழி வரப்போகிறது. அந்த கிராமத்திற்குள் பேருந்து நுழைகின்றது. பொன்னையனின் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு வருகின்றது. பஸ் நிற்க பஸ்ஸை விட்டு இறங்கும் பொன்னையன் நின்ற இடத்தில் நின்றபடியே அந்த கிராமத்தை கண்களால் சுழல விட்டு பார்க்கிறார் பொன்னையன். ஆனால் பொன்னையன் ஊரை விட்டு கிளம்பும்போது இருந்த கிராமம் இல்லை. நிறைய மாற்றங்கள். தன் அப்பா அம்மாவுடன் வாழ்ந்த வீட்டிற்கு போக வழி தெரியவில்லை பொன்னையனுக்கு. அங்கு வரும் ஒரு பெரியவரிடம் சிகாமணி வீட்டுக்கு போகணும் என்று பொன்னையன் கேட்க அவரும் சிகாமணி வீட்டிற்கு கையால் வழிகாட்டி அனுப்பி வைக்கிறார். பொன்னையன் அந்த வீட்டை பார்க்கிறார். ஆம், பொன்னையன் போகும்போது அந்த வீடு எப்படி இருந்ததோ அப்படியேதான் இருக்கிறது. அதனால் பொன்னையனுக்கு ஈஸியாக அடையாளம் தெரிகின்றது. தன் வீட்டு வாசலில் நிற்கிறார் பொன்னையன். யாரை கூப்பிடுவது? அக்காவையா, அப்பாவையா, தம்பியவா என்று யோசிக்கையில் வீட்டுக்குள்ளிருந்து இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் வருகின்றான். வீட்டு வாசலில் நிற்கும் பொன்னையனை பார்த்து, நீங்க யாரு? உங்களுக்கு யார் வேணும் என்று அந்த இளைஞன் கேட்க பொன்னையன் கண்களில் கண்ணீர் வருகிறது. யாருன்னு தானே கேட்டேன், எதுக்கு அழுகிறீங்க? நான் உன் அண்ணன் பொன்னையன்.
பொன்னையனா? அப்படி யாரும் எனக்கு அண்ணனே கிடையாதே. பொன்னையன் ஊரை விட்டு புறப்படும்போது ஐந்து வயது குழந்தையாக இருந்த கடைசி தம்பிதான் இவன். அந்த குழந்தை முகம்தான் பொன்னையனுக்கு ஞாபகம் இருக்கிறது. தன்னை பற்றி சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்று பொன்னையன் நினைக்கையில் மற்ற தம்பிகள் வருகின்றனர். சிறிது நேரம் அவர்களுக்கும் பொன்னையனை அடையாளம் தெரியவில்லை. அக்காக்கள் வருகின்றனர். தம்பி பொன்னையனை கட்டிப்பிடித்து அழுகின்றனர். பிறகு தம்பிகளுக்கு விவரம் தெரிய கட்டிப்பிடித்து அழுகிறார்கள். அக்காக்களுக்கு கல்யாணமாகிவிட்டது என்பது தெரிய வருகிறது. அப்பா இறந்து போய் நாட்களாகிவிட்டது என்று கேள்விப்பட்டு அழுது துடிக்கிறார் பொன்னையன். அனைவரும் சமாதானப்படுத்துகின்றனர். குடும்பத்தில் நடந்த சம்பவங்களை சொல்கின்றனர் அக்காக்கள். அதை கேட்டு மனம் வருந்துகிறார் பொன்னையன். தன் குடும்பத்துடன் எந்த நேரமும் தொடர்பில் இருப்பேன் என்றும் தன் அக்காக்களையும் காப்பாற்ற வேண்டும், இனி நான் தான் குடும்பத்தை வழிநடத்திச் செல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்.